The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்துல அமெரிக்காவுடைய தலையீடு இந்தியாவுல மிகப்பெரிய அளவுல அரசியல் மாற்றங்களா அரசியல் அழுத்தமா மாறும்னு நம்ம ஏற்கனவே கணிச்சு சரியா சொல்லியிருந்தோம். இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன மாதிரியான விளைவுகளை இந்த விவகாரம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம கடைசியில மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்தியா பாகிஸ்தான் இடையில நிலவக்கூடிய விவகாரம் அப்படின்றது பல ஆண்டுகளா பல டிகேட்டுகளா நடக்கக்கூடிய விஷயம். இதுல பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவிய தீவிரவாதிகள் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்கம்ல கொடூரமான தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அதுல 26 பேர் சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா operation sindoor அப்படின்ற விஷயத்த இந்திய அரசாங்கம் மேற்கொண்டு 9 தீவிரவாத முகாம்களை அழிச்சிருந்தாங்க. இதுல மிக முக்கியமானது பாகிஸ்தானுக்கு உள்ள ஊடுருவி 100 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள போய் இந்த தீவிரவாத முகாம்களை அழிச்சிருந்தாங்க. இது நேரடியான போர் அப்படின்னு முதல்ல அறிவிச்சது பாகிஸ்தான் தான். அதுக்கப்புறமா எல்லை பகுதிகளில் இந்திய நிலைகள் மீது கடுமையான தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவமே மேற்கொண்டாங்க. இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை நம்மளுடைய The Capital சேனல்லையே நிறைய வீடியோக்களா போட்டிருக்கிறோம். அதோடைய லிங்க் எல்லாத்தையுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், தேவைப்படக்கூடியவங்க போய் பாருங்க. இந்த operation sindoor நடந்துகிட்டு இருந்த போதே திடீர்னு சீஸ் ஃபயர் அப்படின்ற அறிவிப்பு வெளியாகுது. யார் இந்த அறிவிப்பை கொடுக்கறாங்க? அமெரிக்க அதிபர் donald trump தான் கொடுக்கிறாரு. அதாவது நான் இரண்டு தரப்புகிட்டையும் பேசிட்டேன், என்னுடைய பேச்சை கேட்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு அவர் அறிவிச்சது பெரிய அளவுல அதிர்ச்சி ஏற்படுத்துது. போர் நிறுத்தம் அப்படின்றது நல்லது தானே, இதுக்கு எதுக்கு அதிர்ச்சி அடையணும்னு நிறைய பேருக்கு கேள்வி எழலாம். ஏன்னா இந்தியாவுடைய உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விவகாரங்கள்ல மூன்றாம் நாடுகள் எதுவும் தலையிடக்கூடாது அப்படின்றதுதான் பல ஆண்டுகளா இந்தியா கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய மிக முக்கியமான வெளிநாட்டு கொள்கையா இருக்கு. 1971 இந்தியா பாகிஸ்தான் போர் தொடங்கி பல காலகட்டங்கள்ல அனைத்து பிரதமர்களுமே இதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்தியா நடத்திட்டு வரக்கூடிய விவகாரத்துல அமெரிக்கா நேரடியா தலையிடுதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்தது. இந்த சந்தேகத்தை எதிர்கட்சிகள் வலுவா முன்வைக்க தொடங்கி இருக்கிறாங்க. மிக குறிப்பா மக்களவை எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய Rahul gandhi இந்த விவகாரத்தை எழுப்பினதோடு மட்டும் இல்லாம பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதமும் எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்துல இந்தியாவுடைய விவகாரங்கள்ல அமெரிக்கா ஏன் தலையிடணும், சீஸ் ஃபயரை அமெரிக்க அதிபர் trump ஏன் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்ற கேள்வி எழுப்பி இது சம்பந்தமா விவாதிக்க வேண்டியது இருக்கு, operation sindoor பத்தியும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு, அதனால நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டுங்க அப்படின்ற ஒரு கடிதத்தை அவரே எழுதியிருக்கிறாரு. மாநிலங்களவை Congress குழு தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவும் இதே கடிதத்தை இதே விஷயங்கள் வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவரும் தனியாக கடிதங்கள் எழுதியிருக்கிறாரு. சமாஜ்வாதி மாதிரியான மற்ற கட்சிகளும் இப்போ அதே மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்க தொடங்கி இருக்கிறாங்க. சரி, அமெரிக்காவுடைய இந்த தலையீட்டை இந்திய அரசாங்கம் எப்படி அணுகியிருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான், இந்தியா இந்த இரண்டு தரப்புகிட்டையும் நாங்க நேரடியா பேசணும் அப்படின்றத அவங்க அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிருக்கிறாங்க.
அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் இந்த விவகாரம் தொடர்பா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அரசுகள்கிட்ட நாங்க நேரடியா பேசணும் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய துணை அதிபரா இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல இதையும் உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா 48 மணி நேரத்துக்கு மேல இந்த இரண்டு தரப்புகிட்டையும் அமெரிக்கா பேசி அதுக்கப்புறம் தான் இந்த சீஸ் ஃபயர் அப்படின்றது நடந்துச்சு அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே அமெரிக்கா கிட்ட இருந்து இரண்டு தரப்புலையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது இதன் மூலியமா உறுதியா இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இதே அமெரிக்க துணை அதிபர் பாகிஸ்தான் இந்தியா விவகாரம் அவங்களுடைய பிரச்சனை, இது எங்களுடைய பிரச்சனை கிடையாது, நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா திடீர்னு அவங்க இப்படி பல்ட்டி அடிச்சிருக்கிறது என்ன காரணம் அப்படின்ற கேள்வி எழுப்புது. இது உண்மையிலுமே பிராந்தியத்தில் அமைதி நிலவணும் அப்படின்றதுக்கான அமெரிக்காவுடைய அக்கறையா இல்ல அதுக்குள்ள அவங்களுடைய உள் விளையாட்டுகள் எதுவும் இருக்குதா அப்படின்ற வலுவான கேள்வி எழுப்புது. ஏன்னா trump அவர்களுடைய இன்னொரு ட்வீட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் காஷ்மீர் விவகாரத்துல நாங்க மீடியேஷன், அதாவது மத்தியஸ்தனம் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி மத்தியஸ்தனம் பண்றேன்னு அமெரிக்கா போன இடங்கள் எல்லாம் அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றது கடந்த கால கசப்பான வரலாறுகளா இன்னும் நீடிச்சிட்டு வரக்கூடிய சூழல்ல எந்த நாடுகளுடைய தலையீடும் குறிப்பா ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துல கிடையவே கிடையாதுன்றது இந்தியாவுடைய நிலைப்பாடா இருந்துட்டு வரக்கூடிய சூழல்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய இந்த முயற்சி அப்படின்றது பெரும் சலசலப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் Rahul gandhi அவர்கள் இதை சுட்டிக்காட்டி பிரதமர் கிட்ட கடிதம் எழுதியிருக்கிறாரு, கூட்டத்தொடர கூட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்திய தரப்புல இருந்து இன்னும் அதிகாரப்பூர்வமா, அதாவது நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் அதிகாரப்பூர்வமா அமெரிக்காவுடைய தலையீட்டை இந்தியா மறுக்கிறது அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணல. செய்திகள்ல ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்கு, பிரதமர் அதை மறுத்து பேசினார் அப்படின்னு. ஏன்னா அமெரிக்க துணை அதிபர் கிட்ட பிரதமர் நரேந்திர modi போன்ல பேசியிருக்கிறாரு. அதுல ஆபரேஷன் சிந்தூர் ஏலாம் நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற காரணங்களை அவர் விளக்கி இருக்கிறாரு. இதுல மிக முக்கியமான கேள்வி என்ன எழுது அப்படின்னா, இந்தியாவுடைய விவகாரங்களை ஏன் அமெரிக்காவுக்கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்ற விஷயம். அமெரிக்கா வெனிசுலாவுக்கு எதிராகவோ மெக்சிகோவுக்கு எதிராகவோ இல்ல ஆப்கானிஸ்தான்லயோ இல்ல அவங்க நடத்தக்கூடிய மற்ற விஷயங்கள், ஏன் இப்போ அவங்க நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பொருளாதார போர், வரி விதிப்பு மாதிரியான விஷயங்கள் தொடங்கி பல விஷயங்களை இந்திய அரசு கிட்ட அவங்க சொல்லுவாங்களா? இந்திய பிரதமர் அமெரிக்க துணை அதிபர் கிட்ட நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. அமெரிக்கா என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத அப்டேட் பண்ணுவாங்களா அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி எழுது. இந்த கேள்விக்கு விடை காணணும் அப்படின்றதுக்காக தான் சிறப்பு கூட்டத்தொடர Rahul gandhi கேட்டிருக்கிறார். என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் பொறுமையா பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம The Capital சேனல்லேயே விரிவா பார்க்கலாம். நான் முதலே சொல்லியிருந்தேன்ல, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு, அதுதான் இந்த ரைட் விங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தீவிர வலதுசாரி ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல செய்யக்கூடிய செயல்பாடுகள். மிக முக்கியமா இந்த போர் நிறுத்தம் செஞ்சதுக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் மிஸ்ரி தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவரை பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க, அபியூஸ் பண்றாங்க.
ஏன்னா operation sindoor தொடங்குனதுல இருந்தே என்ன மாதிரியான அப்டேட்டுகள் இருந்தாலும் வெளியுறவுத்துறை செயலாளர் தான் பத்திரிகையாளர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த போர் நிறுத்தத்துக்கும் அவர் தான் காரணம் அப்படின்ற துணியில அவரை பத்தியும் அவருடைய குடும்பத்தாரையும் அவங்க குடும்பத்தார் கூட அவர் இருக்கிற போட்டோஸ் எல்லாம் போட்டு அவ்வளவு மோசமா கேவலமா கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்திய வெளியுறவுத்துறை செயலாளரே அவருடைய சமூக வலைதளங்களை பிரைவேட்ல போட்டிருக்காரு. அதாவது மத்தவங்க யாருமே அவருடைய பக்கங்களை போய் பார்க்க முடியாத அளவுக்கு அதை அவரு பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதே மாதிரிதான் எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்க இந்த விவகாரத்துல யார் கொஸ்டின் பண்ணாலும் தேசபக்தி அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள கடுமையான விமர்சனம் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்றது சமூக வலைதளங்கள்ல போய்கிட்டு இருக்கு. இது ஆபத்தான விஷயமாவும் மாறி இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நான் இரண்டு விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். அமெரிக்காவுடைய தலையீடு இந்த விஷயத்துல உண்மையிலுமே அக்கறைக்குரியது தானா, இல்ல அவங்களுடைய வழக்கமான டபுள் கேம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாமா? அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த சமூக வலைதளங்கள்ல நடக்கக்கூடிய இந்த அநாகரிகமான செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு மத்திய அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுது? அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த ரைட் விங் மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னல, இதெல்லாம் வழக்கமான ஊடகங்கள்ல ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் கூட இதெல்லாம் பேசப்படணும், இதெல்லாம் தமிழ் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலிருந்து முதல் முதலான ஒரு தமிழ் யூடியூப் சேனலா நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது என்னுடைய சொந்த பாக்கெட்ல இருந்து நான் நடத்தக்கூடிய ரொம்ப சொற்ப வருமானத்துல செயல்படுத்தக்கூடிய ஒரு சின்ன யூடியூப் சேனல். ஆனா இதுக்கு நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு. நம்மளுடைய சேனலை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவுக்கு தாருங்கள். நன்றி.